தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏன் இவ்வளோ உம்முன்னு இருக்கீங்க? அதை படிக்க வேண்டியது தானே? இன்னும் அந்த karur பத்தி யோசிச்சிட்டே இருக்கீங்களா?
எந்த வேலை செஞ்சாலும் அதே தான் திருப்பி திருப்பி மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ விஜயை பத்தி யோசிச்சு இப்படி இருக்காரேன்னு நினைக்கிறதா, இல்ல அவரோட ரசிகர்கள் இப்படி இருக்கிறாங்களேன்னு யோசிக்கிறதா, அதே பெரிய கஷ்டமா இருக்கு. அதாவது இவர் கட்சி தொடங்கும் போது கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு பெரியார், அண்ணா அவங்களையெல்லாம் சொன்னார் இல்லையா? அவங்களோட வாழ்க்கை வரலாற அவர் தலைவர்னு சொன்னதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாரா? அவங்க எப்படியெல்லாம் தொண்டர்களை கட்டுப்படுத்தினாங்க, எப்படி மக்களோட வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க அவங்கள அவங்க சொன்னா சொல்லுக்கு கட்டுப்படுற அளவுக்கு அவங்க எப்படி வாழ்ந்து காட்டுனாங்க, அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கலையா? இந்த இந்த ஜனங்க படிக்கணும், தமிழ்நாடு எல்லாத்துலயும் சிறப்பா இருக்கு, சிறப்பா வருது அப்படின்னு நினைச்சு எல்லாம் ஒரு பெருமிதமா ஒரு சந்தோஷமா இருக்கும்போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, வெறும் காத்தடிச்ச பலூன்ற மாதிரி ஒரு பெரிய பலூன்ல குத்துன ஊசி மாதிரி அப்படி புஷ்ஷுன்னு ஆன மாதிரி ரொம்ப மனசு வருத்தமா வலியோட இருக்கிற மாதிரி இருக்கு. படிக்கிறது எதுக்காக? அவனும் சரி நம்மள மாதிரி ஒரு மனுஷன், அவங்க ஒரு தொழில் செய்யறாங்க, நம்ம படிச்சு ஒரு வேலை பாக்குற மாதிரி அவங்க அவங்களுக்கு ஒரு திறமை, நடிக்கிறதுக்கு ஒரு திறமை இருக்கு, அதுக்கான கதை வசனம் எல்லாம் சரியா அமையும் போது படம் நல்லா ஓடுது, இயற்கையாவே நடனம் ஆடுறதெல்லாம் அவருக்கு இருக்கு. அப்படி ஒரு தொழில் செய்யறாங்க, நம்ம குடுக்குற காசுல அவர் வாழ்றாரு. நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி பாக்காட்டி அவர் வந்து அந்த நிலையில இருக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஒரு முகத்தை பார்க்கணுன்றதுக்காக இப்படி வெறித்தனமா பிள்ளை குட்டி புருஷன் எதுவும் இல்லாம எப்படி இப்படி ஒரு மூடத்தனமான ஒரு இதுல இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது, அந்த விஜய நினைக்கிறத விட இந்த மக்களை நினைக்கும் போது இன்னும் ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுக்காக தான் படிக்கிறதா? சுயமா சிந்திக்கவே மாட்டாங்களா? அதெல்லாம் ஒரு நடிப்பு தானே, ஒரு ஒரு காப்பாத்துற மாதிரி நடிக்கிறது. இப்போ நிஜமா அவர் ஹீரோ இல்ல அப்படிங்கறதாவது புரிஞ்சுக்குவாங்களா தெரியல. அதுக்கு பிறகு வர்றதெல்லாம் கேட்கும்போது அவர் நடிக்கிறாரு, அது ஒரு நடிப்பு, நிஜமாவே அவர்கிட்ட அப்படியான ஒண்ணெல்லாம் இல்ல. ஒரு குழந்தை விழுந்துருச்சுன்னா யாரோ கண்டுபிடிச்சு குடுக்க சொல்லிட்டு அவர் பாட்டுல போயிட்டு இருக்கிறாரு. அவரால் என்ன செய்ய முடியும் இல்லையா? பேச்ச கேட்க பேசி மக்கள்கிட்ட தன்னோட கருத்தை கொண்டு போய் சேர்த்து ஒரு அறிவார்ந்த சமூகமா உருவாக்க, இல்ல அவங்களோட முன்னேற்றத்துக்காக பேசினா முகத்தை பார்க்கணும்னு கூட்டம் அலையாது. அந்த அறிவு, அந்த பேச்சு எங்க இருந்தாலும் காது கேட்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஏன்னா அப்படித்தான் அந்த காலத்துல எல்லாம் நடந்திருக்கு. பெரிய பெரிய தலைவர்கள் பேச்ச கேட்டா போதும்னு எங்கேயோ தூரத்துல இருந்து கூட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா முகத்தை பாக்குறது பாக்குறதுனால இப்ப உனக்கு என்னடா கிடைச்சது? அவர் வந்து என்ன உனக்கு செய்ய போறாரு? இல்ல அவரால் என்ன செய்ய முடியும்? சராசரி மனுஷன் தானே. கூட்டத்துக்குள்ள அவர் வந்தாலும் அவரும் நசுங்கிதான் போயிருப்பாரு. அவரவே கூட அவர் காப்பாத்தி இருக்க முடியாது. இந்த ஜனங்க இந்த சம்பவத்துக்கு அப்புறமாவது ஒரு விழிப்படைவாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கு. ஆனா